ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா, நான் உங்கள் மணி, Kuwait Tamilan யூடியூப் சேனல்ல இருந்து. இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, அதுக்கு முன்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். ரஜாக் பாய் நம்ம கூட வேலை செய்யறப்பல. ஹாய் சொல்லுங்க. இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, அப்படியே வந்து நாங்க இருக்கிற இடத்த வந்து சுத்தி காட்ட போறோம். Mahaboula அப்படியே சுத்தி காட்டிட்டு இங்க வந்து எத்தனை Exchange இருக்குன்ட்டு காட்ட போறேன். அதுல வந்து நாங்க எந்த எக்ஸ்சேஞ்சில் வந்து பணம் அனுப்புறோம்ட்டு சொல்ல போறேன். வாங்க போகலாம். நீங்க வரீங்களா கூட? அண்ணன் வரல. பார்த்தீங்கன்னா நான் மஹபுல்லாவில் இருக்கேன், என் பில்டிங்ல இருக்கேன். தம்பி ஏக் ஹாய் போல் கே ஜாவ். இப்போ வந்து அப்படியே போக வேண்டியதான். மஹபுல்லாவில் வந்து பிளாக் ஒன்ல நம்ம இருக்கோம். பிளாக் ஒன்ல வந்து ஃபேமஸ் ஆனது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹலி ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க, அதுதான் ஃபேமஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மஹபுல்லாவில் black one. Okay, evening time வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 5 மணி ஆகும் போது சூரியன் வந்து கொஞ்சம் வந்து. ஹலோ சொல்லுங்க. இப்போ எங்க போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மஹபுல்லாவில் தான். மஹபுல்லாவில் வந்து கூட சத்தி பாய் தான் வராரு. ஹாய் சொல்லுங்க பாய். ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கு. பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா X1 airport bus ஒன்று மட்டும் தான் போகும். அதுக்கப்புறம் நமக்கு பஸ் வேணும்னு சொன்னோம்னா நம்ம வந்து சென்ட்ரல்ல இருக்கோம். ஸோ மெயின் ரோடு இந்த சைடு போகணும்னா அதுக்கும் 1 கிலோமீட்டர் போகணும். பீச் சைடு போகணும்னா அதுக்கும் 1 கிலோமீட்டர் இருக்கு. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்க, அந்த ஒரு பஸ் போயிட்டு இருக்கு பாருங்க, அதுதான் X1. So airport bus. நான் சொன்ன மாதிரி இந்த ஆலி ஹாஸ்பிட்டல்னு சொன்னேன்ல. ஸோ இதுதான் வந்து பிளாக் ஒன்ல வந்து டக்குன்னு யாராவது கேட்ட உடனே சொல்லணும்னா அதுக்கு மெயினான இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலி ஹாஸ்பிட்டல் தான். என்ன சொல்ல போறோம்னா, குவைத்தில் மஹபுல்லாவில் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் எத்தனை Exchange இருக்கு, ஸோ வந்து அந்த எக்ஸ்சேஞ்சில் நம்ம எந்த எக்ஸ்சேஞ்சில் அனுப்பிக்கிட்டு இருந்தோம், ஸ்டார்டிங்கில் எதில் அனுப்பணும், இப்போ எதில் அனுப்பிக்கிட்டு இருக்கேன், அது மாதிரி எவ்வளோ கமிஷனுங்கிறது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். இருக்கு பஸ் அங்கே போகுது பாருங்க, ஏர்போர்ட் பஸ்ஸு. ஸோ இந்த ஒரு பஸ் மட்டும்தான் இருக்கு. வந்து 1 மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்கு. இந்த பஸ் வந்து டைரெக்டாக ஏர்போர்ட்ல இருந்து ஃபாயில் போகும், ஃபாயில்ல இருந்து திரும்ப ஏர்போர்ட் போகிறது தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மெடிக்கல். அது ஈவினிங் டைம்ல டெய்லி கிடையாது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி வெளில வாக்கிங் போவோம். வாக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா Mahaboula பிளாக் ஒன்ல இந்த ஆலி ஹாஸ்பிட்டல் சொன்னால அந்த இடத்துல இருந்து அப்படி பிளாக் 2 கிராஸ் பண்ணி அப்படியே ரவுண்ட் அடிச்சு தான் வருவோம். வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்ல எல்லாருமே பொதுவாக வந்து வாக்கிங் தான் இங்கே போவாங்க. ஏன்னா ரூமில் எவ்வளோ நேரம் தான் ஒரு மனுஷன் இருக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பட் வந்து டியூட்டி வேரியன்ஸ் இருக்குது. அப்படி எப்படின்னா சில பேர் வந்து 8 ஹவர் பார்ப்பாங்க, சில பேர் வந்து 12 ஹவர் பார்ப்பாங்க, சில பேர் வந்து 16 ஹவர் கூட பார்க்குறாங்க. அது மாதிரி டியூட்டி ஹவர்ஸ் இருக்குது. அதை பொறுத்து எங்களுக்கு வந்து டியூட்டி ஸோ 9 ஹவர்ஸ் டியூட்டி எனக்கு. ஸோ அதனால் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ஆன்லைனில் வந்து நம்ம தமிழ் மூவி பார்க்குறதுக்கு சைட் இருக்குது. ஸோ அது வந்து பார்ப்பேன். அதை விட்டால் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ஸில் வந்து வீடியோஸ் ஏதாவது பார்ப்பேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ மார்க்கெட் இருக்குது. நாங்கள் அப்புறம் போகிற இடத்துல வந்து மேங்கோ மார்க்கெட் இருக்குது. மேங்கோ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டில் தான் வச்சுருப்பாங்க.
மேங்கோ மார்க்கெட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா மொபைல் ஷாப் தாங்க இருக்குது. வந்து கடையில் யாரும் தான் ஃபோன் வாங்குறான்னு தெரில. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து கடையை சுற்றி மொபைல் ஷாப் தான் இருக்குது. இதுமாரி வந்து மொபைல் ஷாப்பு, சலூன், ஹோட்டலு, இதுமாரி எல்லாமே கடைலாம் வந்து சுற்றி இருக்கும். ஆனால் மொபைல் கடை தாங்க இருக்கிறதுலே அதிகம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா மேங்கோ மார்க்கெட்டை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். நம்மளாம் சின்னதாக ஒரு வீடு கட்டுறதுக்கு ரொம்ப தடுமாறி தடுமாறி கட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கெல்லாம் பாருங்கள், வெறும் 8-9 ஃப்ளோரில் தாங்க கட்டின பில்டிங்கு. இதெல்லாம் வந்து இந்த நாட்டை சேர்ந்த குவைத்தீஸ் வந்து கட்டி இதை வந்து வாடகைக்கு விட்ருவாங்க. ஸோ இந்த பார்த்திங்கன்னா மேங்கோ மார்க்கெட்டோட என்ட்ரன்ஸ் இருக்குது. பொதுவாகவே இங்கே வந்து அதிகமாக மார்க்கெட்லாம் வந்து இதுமாரி சேல் பண்ணுற கடைலாம் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட்டில் போட்டுருவாங்க. இங்கே ஏதோ ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பேலஸ்னு வேறு ரைட் பண்ணி வச்சுருக்காங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ பிளாக் 2ல் ஒரு அல்முல்லா Exchange இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அல்முல்லா எக்ஸ்சேஞ்சில் தான் போய் பணம் அனுப்புவேன். ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிசின்ட்டு ஒரு பேங்க் இருந்துச்சு. ஸோ வந்து அதில் அமௌண்ட் வந்து பே பண்ணிக்கிட்டு இருந்தேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கேடிக்கு சார்ஜ் பண்ணுற மாதிரி ஒரு பேங்க் இருந்தது. என்ன பேங்க் பாய்? கேடிக்கு ஒரு பேங்க் ஏதோ ஒன்று அனுப்பிக்கிட்டு இருந்தேன். ஸோ வந்து அது மறந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாள் கழிச்சு யூனிமோனின்ட்டு ஒன்று அதில் வந்து பணம் அனுப்பியிருந்தேன். அந்த பிரான்ச் இப்போ குவைத்தில் இருக்கானே தெரியல. ஏன்னா வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வேற எங்கே பிரான்ச் இருக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோய் ஆலுக்காஸில் வந்து ஸோ வந்து அதில் கொஞ்ச நாள் வந்து அமௌண்ட் அனுப்பிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அல்முசானின்ட்டு ஒரு Exchange இருக்குது. ஸோ வந்து அங்கேயும் பணம் அனுப்பியிருந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏரியாவில் கிட்டத்தட்ட வந்து 15 பிரான்ச் கிட்ட இருக்கும். அதே வந்து ஒரே பேங்கே வந்து 2-3 ஏரியாவில் இருக்கும். எப்படின்னா வந்து பிளாக் 1, பிளாக் 2ல் இருக்கும், பிளாக் 3ல வேற வேற இடத்துல இருக்கும். பிஎஸ்சி பேங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற இடத்துல மாயவரம் ஹோட்டலுக்கு பக்கத்தில் ஒன்று இருக்குது. ஸோ பிளாக் 2 வந்தோம்னா இங்கே ஒன்று இருக்குது. இந்த பேங்கோட டீட்டெயிலாம் வந்து சொல்ல சொல்லி சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா சத்திபாய் தான். சொல்லிவிட்டு வேக வேகமாக ஓடுறாரு. ஸோ வந்து நீங்கள் இருக்கீங்க, உள்ள இருக்கீங்க. ஸோ இது மாதிரி பேங்க்லலாம் பணம் அனுப்பலாம், இதை பற்றி ஒரு வீடியோவை போடுன்னு சொன்னாப்புல. ஸோ அவர் சொன்ன சொல்லுதான் வந்து இந்த சூரிய வம்சத்துல வந்து சரத்குமார் சொல்ற மாதிரி அவர் சொன்ன சொல்லுதான் வந்து
புலி விழும்போது வழி அழுத எந்த கல்லும் சிலையாக முடியாது. ஏறு விழும்போது கஷ்டம் நினைக்கிற எந்த நிலமும் விளைஞ்சு நிக்காது.
இருக்காப்புல. ஸோ வந்து அவருக்கு ஒரு சல்யூட் போட்டுப்போம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பிஇசி எக்ஸ்சேஞ்சு. ஸோ இது இருக்குது. அந்த வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் இருக்குது. உங்களுக்கு வந்து கஷ்டம்லாம் பட செலவு இல்லை. சம்பளம் வந்தோடனே நேரம் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வரலாம். அப்படியே வந்து இதுலேயே பணம் எடுத்துட்டு பணத்தை அனுப்பிக்கலாம். ஸோ அப்படி தான் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஈவினிங் டைமில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க குவைத்து. ஈவினிங்கில் மட்டும்தாங்க அழகாக இருக்கும். பகலில் அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா வேற மாதிரி இருக்கும், அலறிடும் அந்த அளவுக்கு வெயில். ஸோ அதே வந்து ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா சில் பண்ணுற மாதிரி இருக்கும். வாங்க அடுத்த எக்ஸ்சேஞ்ச் என்ன இருக்குன்ட்டு காட்டுறேன், வாங்க பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அல்முசானி. அல்முசானி வந்து இதுவும் ஒரு எக்ஸ்சேஞ்ச் தான். ஸோ இதில் தான் வந்து ரீசெண்டாக பணம் அனுப்புனேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னல பார்த்துக்குங்க, ஏர்போர்ட் பஸ் ஒன்று போகுது பாருங்க, X1. So இதுதான் ஏர்போர்ட் பஸ்ஸு. நம்ம ஏர்போர்ட்டுக்கு போகணுன்னா டாக்ஸி வந்து பார்த்தீங்கன்னா மகபுல்லாவில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கேடி கேட்பாங்க. கம்பெனி வண்டியாகவே நம்ம பிடிச்சாலும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 தினார் நாச்சும் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும் ஒரு ஆளுக்கு. ஆனால் வந்து நம்ம இந்த ஏர்போர்ட்ல பஸ்ஸில் போனோம்னு வந்தால் 1 கேடி தான் சார்ஜு. நீங்கள் ஃபாயிலேருந்து எங்கே ஏறினாலுமே 1 கேடி தான், லக்கேஜோட சேர்த்து போட்டுருவாங்க 1 கேடி இந்த மாதிரி. அதுமாரி வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வரும்போதும் அதே மாதிரி தான் 1 கேடி தான் சார்ஜு. நம்ம ஆனால் ஃப்ளைட்டை பொறுத்து. ஆனால் 24 ஹவர்ஸ் இருக்குங்கிறாங்க எனக்கு தெரிஞ்ச வரையும். லூலு எக்ஸ்சேஞ்சு. ஸோ இது ஒன்று இருக்குது, லூலு எக்ஸ்சேஞ்ச். இதில் வந்துலாம் நான் இது வரையும் பணம் அனுப்புனது கிடையாது. இங்கே ஜெயின் ஆஃபீஸ் இருக்கு. நம்மளுக்கே ஒரு வேலை இருக்குது. நம்ம மொபைல் நம்பரை வந்து அப்டேட் பண்ணணும். நான் என்ன சிம்மு வச்சிருக்கேன்னா ஜெயின் தான் வச்சிருக்கேன். சரி, பண்ணணும், எப்போ பண்ணுறோன்னு தெரியல. ஒரு நாள் வந்து பண்ண வேண்டியதுதான். இப்போ வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. ஸோ இது வந்து நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சு. இது வந்து நாங்கள் போகிற இடத்துலயே தான் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக மகபுல்லாவில் வந்து ஒரு கேரளா ஹோட்டல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து அடித்து மஸ்தான ஒரு சாயா கொடுக்குறாங்க. ஸோ வந்து மீனஸ் ரெஸ்டாரண்ட்டு. ஒரு நாள் நானும் மணி அண்ணன் போய் டீ குடித்தோம். வந்து பார்த்தீங்கன்னா டீலாம் வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் அடித்து கொடுக்குறாங்க, நல்லா இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் வந்து வாழைப்பழ பஜ்ஜி போட்டு கொடுக்குறாங்க. அது செட் ஆகல, நமக்கு செட் ஆகல, குடிக்கிறவங்களுக்கு செட் ஆகும். நம்ம பெருமைக்கு பேர் கொண்ட மாயவரம் இருக்கு, மாயவரம் ஹோட்டல். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஒன்ல நாங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பிஇசி எக்ஸ்சேஞ்சு. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மாயவரம் ஹோட்டல் இருக்கு. மாயவரம் ஹோட்டல்னா நான் ரெஃபர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா தாங்க. பரோட்டா வந்து நம்ம ஊரில் அடித்து கொடுக்குற மாதிரி அடித்து கொடுப்பாங்க. ஸோ அதை தான் நான் ரெஃபர் பண்ணுவேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேல் மார்க்கெட்டு பக்கத்தில் தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
மணி Exchange பண்ணுறது பிஎஸ்சி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இதுவாகவே இல்லை. ஏன்னா வந்து Exchange உள்ளே வந்து நான் ஒரு நாள் பிஎஸ்சியில் தான் கேட்டேன். வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலோடு கிடையாது, பர்மிஷன் கிடையாது. பார்த்தீங்கன்னா 2 பேர் இருப்பாங்க. வந்து நம்ம பணம் அனுப்ப போனோம்னா நம்மளோட சிவில் ஐடி ஃபர்ஸ்ட் கேட்பாங்க. வந்து சிவில் ஐடி நம்ம கொடுக்கணும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் அனுப்பியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிவில் ஐடி நெக்ஸ்ட் டைம் தர தேவையில்லை. உங்களோட ஃபோன் நம்பர் மட்டும் சொன்னால் போதும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பேங்க்ல போயிட்டு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பேங்க்ல போயிட்டு வந்து பணம் அனுப்புறீங்கன்னா உங்கள் சிவில் ஐடி மெயின், உங்கள் சிவில் ஐடியை கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் சிவில் ஐடியை வச்சு உங்கள் சேலரி எவ்வளோன்னு சொல்லி ஒரு ரெசிப்ட் மாதிரி ஃபஸ்ட்டு எடுப்பாங்க. அதில் வந்து உங்கள் கம்பெனி நேமு எவ்வளோ வந்து 1 இயருக்கு எவ்வளோ சேலரி வாங்குவீங்க, ஸோ இதெல்லாம் வந்து முன்னாடி நம்ம கம்பெனியால் தான் போகுது. இதெல்லாம் மென்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு சீட் எடுப்பாங்க. அதுக்கு எடுத்ததுக்கப்புறம் அதை நம்ம சைன் பண்ண சொல்லுவாங்க. சைன் பண்ணி அதை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பணம் அனுப்பலாம். அதுமாரி அனுப்பும்போது வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் வந்து ஒரு கேடி ரூபா தினாரு, சொல்லப்போனால் ஒரு கேடி 250 ஃபீல்ஸ் வந்து சார்ஜு. அதுவும் இல்லாமல் நீங்கள் அனுப்புகிற அமௌண்ட் அனுப்பலாம். இன்னைக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 278 ரூபா போகுது. ஒரு தினார் வந்து 278 ரூபா. ஒரே மாதிரியே ரேட்டு இருக்காதுங்க. ரேட்டு வந்து டெய்லிக்கு டெய்லி மாறும். 200 அதிகபட்சம் வந்து 284 ரூபா வரையும் போணுச்சு. இப்போ திரும்ப அதே பழைய மாதிரி வந்து பணம் பரிமாற்ற முறையில் வந்து மாற்றம் வரும்போது அதுக்கான வந்து வேல்யூ வந்து கம்மியாகும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 278 ரூபா 70 பைசாவோ என்னமோ போயிட்டுருக்கு. இது மாதிரி தான் பணம் அனுப்புகிற மெத்தட். நம்ம போய் சிவில் ஐடியை கொடுத்துட்டு இல்லை வந்து ஃபோன் நம்பரை சொல்லிவிட்டு நம்ம எவ்வளோ அனுப்புகிறோமோ அந்த அமௌண்ட்டு கொடுக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜோட சேர்த்து கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு 100 தினார் அனுப்புகிறோம்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து 100 தினார் அனுப்புறதுக்கு நம்ம கொடுத்தோம்னா வித்து சார்ஜா வித்தவுட் சார்ஜான்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சொல்லணும். சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டை டிவைட் பண்ணி உங்களுக்கு வந்து அமௌண்ட் அனுப்புவாங்க. அது எவ்வளோ அமௌண்ட் வரும், 100 தினார் அனுப்புறதா இருந்தால் நம்ம சார்ஜ் போக எவ்வளோ அமௌண்ட் வருங்கிறத உங்களுக்கு ஸ்க்ரீனில் சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. ஸோ வந்து Mahaboulaவை இன்னைக்கு வந்து சுற்றி காட்டணும்னு நினச்சேன், சுற்றி காட்டியாச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 6:45ங்க. ரூம்ல இருந்து வெளில கிளம்பும்போது 5:30 மணிக்கு வெளில கிளம்பணும். டைம் வந்து 6:45 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வெளிச்சம் இருக்காது. நம்ம பேசிக்கிட்டே வந்து பில்டிங்கே வந்தாச்சு. ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பில்டிங் வந்தாச்சு. கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் மணி. Bye bye.